அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், காளி vasiyam seivathu yeppadi, அதற்கு உண்டான மை ஏதாவது கிடைக்குமா என நமது அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நம்மில் ஒரு சிலர் காளி தேவியை மனதார வணங்கி பூஜை செய்து கொண்டிருப்போம். அவ்வாறு பூஜை செய்யக்கூடிய நபர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகளை தாயிடம் சொன்னாலும், அவர்கள் செய்யக்கூடிய பூஜைகள் முறையாக இருந்தாலும் அவர்களுக்கு காளி தேவியின் vasiyam என்பது வெகு சீக்கிரமாக கிடைக்காமல் இருந்திருக்கும். அவ்வாறு கிடைக்காமல் இருப்பவர்கள் அல்லது இந்த பூஜை இன்னும் எவ்வளவு நாட்கள் நாம் செய்ய வேண்டும் என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். காளி தேவியின் முழுமையான vasiyam கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு வெள்ளை நிறத்திலான புத்தாடையை மட்டுமே அணிந்து கொண்டு காளி தேவிக்கு vasiyam செய்ய உகந்த 9 விதமான மூலிகைகளை, இந்த 9 விதமான மூலிகைகளின் பெயர்களை நாம் நமது காணொலியில் குறிப்பிடாததற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. தெரிந்த நபர்கள் அந்த 9 மூலிகைகளையும் பயன்படுத்தி நாம் சொல்லக்கூடிய முறையில் மை தயார் செய்து பயன்படுத்தினால் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூலிகைகள் அனைத்தும் ஒரே வனத்திலிருந்து செவ்வாய்க்கிழமையன்று முழுமையாக காப்பு கட்டி தூபதீபம் காட்டி படையலிட்ட பிறகு ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்டு ஒன்றாக கட்டி வைக்கப்பட வேண்டும். இவ்வாறு கட்டி வைக்கும் பொழுது அந்த 9 மூலிகைகளையும் குன்றிமணி செடியின் வேரினால் மட்டுமே கட்டி வைக்க வேண்டும். இந்த குன்றிமணியும் அந்த 9 மூலிகைகளில் ஒன்றாக அடங்கும். இவ்வாறு கட்டப்பட்ட மூலிகைகளை ஒரு மரப்பெட்டியில் காளி தேவியின் மந்திரம் எழுதிய தகடுடன் சேர்த்து 3 நாட்கள் இறுக்கமாக மூடி வைக்க வேண்டும். மூன்றாவது நாள் முடிந்த பிறகு இவற்றை இரவு நேரத்தில் வெளியே எடுத்து இந்த மூலிகைகளின் வேர்களை ஒவ்வொன்றாக தனித்தனியே எடுத்து அந்த 9 வேர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக புது மண் சட்டியில் போட்டு பச்சை கற்பூரம் கொண்டு எரிக்க வேண்டும். எரித்து முடித்து வரக்கூடிய அந்த சாம்பலிலிருந்து மை தயார் செய்ய வேண்டும். இந்த மை தயாரிக்கக்கூடிய முறையானது கண்டிப்பாக இரவு நேரத்தில் மட்டுமே செய்யப்பட வேண்டும். செய்யும் நபரானவர் அசைவ உணவு, மது பழக்கம், புகைப்பழக்கம் இல்லாதவராக இருந்து இதை செய்து கொடுக்கும் பொழுது இதனுடைய சக்தியானது அதிகமாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த மையினை சுத்தமான பசுநெய் கொண்டு தயார் செய்ய வேண்டும். தயார் செய்த மையினை வெள்ளி டப்பாவில் வைத்துக்கொண்டு காளி தேவியின் மந்திரத்தை ஒரு நாளைக்கு 10,008 என்ற முறையில் தொடர்ந்து ஜெபித்து இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது காளி தேவி உங்களுக்கு முழுமையாக வசியமாகி உங்களுக்கு தேவையானவற்றை தேவையான இடத்தில் கொடுத்து உதவுவார். இந்த காளி தேவியின் வசியமானது உங்களுக்கு மிக எளிதாக செய்யக்கூடிய இந்த மை தயாரிப்பதற்கு தேவையான மற்ற 8 மூலிகைகளை நாம் கூறாமல் இருப்பதற்கு தாங்கள் பொறுத்தருள வேண்டும். காளி தேவி சம்பந்தப்பட்ட பூஜைக்கு உதவக்கூடிய பொருள் என்பதால் சில பொருட்களை மற்ற நபர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம் என்கின்ற நோக்கத்தில் மட்டுமே மற்ற பொருட்கள் மறைக்கப்பட்டுள்ளது. காளி தேவி vasiyam செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அல்லது ஏற்கனவே காளி தேவியின் பூஜைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய மை உங்களுக்கு தேவையாக இருந்தால் எம்மை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.